Hi everyone, welcome to my channel. உங்களுக்கு இங்கிலீஷில் எழுத வாசிக்க தெரியலை அப்படின்னாலும் கூட நீங்கள் இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? தென் நீங்கள் இருப்பது கரெக்டான இடத்துல தான். ஓகே, இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறது தமிழ் மூலமாக ஸ்போக்கன் இங்கிலீஷை நீங்கள் எப்படி ஈஸியாக படித்து கொள்ளலாம் அப்படின்ற விஷயம். ஓகே, ஸ்போக்கன் இங்கிலீஷை அதோட ரொம்பவே அடிப்படையான இடத்துலேருந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். Are you ready? முதல்ல நாங்கள் ஒரு தமிழ் வாக்கியத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், நான் சோறு சாப்பிடுகிறேன். நான் சோறு சாப்பிடுகிறேன். இது ஒரு கரெக்டான தமிழ் வாக்கியம். பட் இதே விஷயத்தை நாங்கள் இங்கிலீஷில் சொல்லும்போது அதோட வேர்ட்ஸ் எப்படி அமையுமெண்டா, நான் சாப்பிடுகிறேன் சோறு. ஓகே, நான் சாப்பிடுகிறேன் சோறு, இந்த மாதிரியான அமைப்பில் தான் இங்கிலீஷ் வாக்கியங்கள் அமைய வேண்டும். ஓகே, அதே போல் அவன் பந்து விளையாடுகிறான். அவன் பந்து விளையாடுகிறான். இதை இங்கிலீஷில் நாங்கள் சொல்வதாக இருந்தால் அவன் விளையாடுகிறான் பந்து என்பதாக வரும். அண்டர்ஸ்டுட்? ஸோ இதன் மூலமாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு இங்கிலீஷ் வாக்கியத்தில் முதல்ல வர வேண்டியது ஒரு செயற்பாட்டை செய்பவர் எழுவாய், இரண்டாவதாக வினைச்சொல். ஓகே, அவர் செய்யக்கூடிய செயற்பாடு என்ன அப்படின்றது. ஓகே, ஸோ முதல்ல வேலையை செய்பவர், செகண்ட் அவர் செய்யக்கூடிய வேலை. இதுதான் ஒரு இங்கிலீஷ் சென்டென்ஸோட ஃபார்மேட். அதற்கு பிறகு தான் செயற்படு பொருள் அப்படின்ற விஷயம் அமையும். ஓகே, அதை முதல்ல வருவது நாங்கள் சப்ஜெக்ட் என்று சொல்வோம். சப்ஜெக்ட். இரண்டாவதாக வருவது வேர்ப், வினைச்சொல், அது வேர்ப் என்று சொல்வோம். அடுத்து வருவது ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்ட் செயற்படு பொருள். ஓகே, நாங்கள் ரொம்ப பேசிக் லெவலிருந்து படிப்பதன் காரணமாக ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட், வேர்ப் இவை இரண்டை மட்டும் வைத்து எவ்வாறு வாக்கியங்களை உருவாக்குறது என்றதை பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் இங்கே கொடுத்துள்ள இந்த வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி சொல்வதென்று பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நான் சாப்பிடுகிறேன். நான் சாப்பிடுகிறேன். நான் என்பதற்கான English word I. I. Okay, சாப்பிடு அப்படின்றதுக்கான வேர்ட் ஈட். ஈட் மோஸ்ட்லி அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் சாப்பிடுகிறேன் என்று எப்படி சொல்வது? I eat. I eat.
நெக்ஸ்ட் ஒன், நாங்கள் சாப்பிடுகிறோம். நாங்கள் சாப்பிடுகிறோம். நாங்கள் என்பதற்கான ஆங்கில word we. We. We eat. நாங்கள் சாப்பிடுகிறோம். நெக்ஸ்ட், நீ சாப்பிடு. நீ என்பதற்கான வேர்ட் you. நீ மட்டுமல்ல, நீங்கள், நீங்கள் என்று பன்மையாக சொல்வதற்கும் இங்கிலீஷில் யூ என்ற வேர்ட் தான் யூஸ் பண்ணப்படுது. You. You eat. நீ சாப்பிடு அல்லது நீங்கள் சாப்பிடுங்கள். அண்டர்ஸ்டுட்? நெக்ஸ்ட் ஒன், அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அவர்கள் சாப்பிடுகிறார்கள். They eat. அவர்கள் என்பதற்கான வேர்ட் they. They eat. அதே போல் அவை சாப்பிடுகின்றன. இங்கிலீஷில் அவை என்பதற்கும் அவர்கள் என்பதற்கும் சேம் வேர்ட். என்ன word? They. They eat. Understood? அடுத்து அவன் சாப்பிடுகிறான். அவன், அவன் என்பதற்கான English word he. He eats. Eats. Okay, next அவள் சாப்பிடுகிறாள். She eats. She என்பது அவள். She eats. அது சாப்பிடுகிறது. அது என்பது it. It eats. It eats. So இங்குள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா? ஓகே, அவன், அவள், அது இவ்வாறான ஒருமையான விஷயங்களுக்கு நாங்கள் வினை சொல்லோட ஒரு இஸ் என்ற சவுண்டை சேர்க்கிறோம். She eats. It eats. He eats. Okay, so இவற்றோட மட்டுமல்ல, நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ஒருமையான பெயர் சொற்களுக்கும் இந்த மாதிரி தான் இஸ் சேர்த்து வினை சொல்ல யூஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிள், சோனியா சாப்பிடுகிறாள். Sonia eats. Dog eats. நாய் சாப்பிடுகிறது. Parrot eats. கிளி சாப்பிடுகிறது. அண்டர்ஸ்டுட்? இதை மாதிரி ஒருமையான பெயர் சொற்களுக்கும் நாங்கள் வினை சொல்லோட ஒரு இஸ் சவுண்டை சேர்க்கிறோம்.
அதே போல் இன்னொன்றையும் பாருங்கள். This, this eats. This என்பது இது. நாங்கள் ஒன்றை சுட்டி காட்டி இது இது சாப்பிடுது என்று சொல்ல this eats. அதே போல் கொஞ்சம் தொலைவில் இருந்துச்சுன்னா that, that eats. அது சாப்பிடுது. That eats. So I நான், யூ நீ, இவை ஒருமையாக இருந்தாலும் அவற்றுக்கு நாங்கள் இஸ் சேர்ப்பதில்லை. பன்மைக்கு எந்த ரூலை யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் சொல்வோம். I eat, you eat. But மற்ற எல்லா ஒருமையான பெயர் சொற்களுக்கும் நாங்கள் வினை சொல்லோட ஒரு இஸ் சவுண்டை சேர்க்க வேண்டும். ஓகே, பன்மைகளுக்கு இஸ் சேர்ப்பதில்லை. Children eat. Children என்றால் பிள்ளைகள் சாப்பிடுகிறார்கள். Children eat. Hens eat. கோழிகள் சாப்பிடுகின்றன. Hens eat. அதே போல் these eat. இவை, இவை, இவை என்று நாங்கள் ஒன்றை சுட்டி காட்டும் பொழுது தீஸ் என்று யூஸ் பண்ணுவோம். இவை சாப்பிடுகின்றன. These eat. Those eat. Those என்பது அவை என்று சிலவற்றை நாங்கள் சுட்டி காட்டும் பொழுது தோஸ் என்று சொல்வோம். Those eat. Okay, பன்மையானவற்றுக்கு வினை சொல்ல தனியாக பயன்படுத்த வேண்டும். ஒருமையானவற்றுக்கு இஸ் என்பதை இறுதியில் சேர்த்து யூஸ் பண்ண வேண்டும். அண்டர்ஸ்டுட்? இப்போ நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவதற்காக இன்னொரு வினை சொல்ல தரப்போகிறேன். ஓகே, போ, போ அப்படின்ற வினை சொல்லுக்கான English word go. Go. Okay, so இதை வச்சு தான் நாங்கள் அடுத்த சென்டென்ஸை உருவாக்க போகிறோம். எல்லாமே நிகழ்கால வாக்கியங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன், நான் போகிறேன். நான் போகிறேன். நான் என்பதற்கான word I. I go. Okay, நான் போகிறேன். Very easy. I go. நாங்கள் போகிறோம். நாங்கள் என்பதற்கான word we. We go. Next, நீ போ. அது எப்படி வரும்? You go. You go. நீங்கள் போங்கள் அப்படி சொன்னாலும் you go. Same. Okay, next, அவர்கள் போகிறார்கள்.
அதுக்கும் எப்படி வரும்? அவர்கள் என்பதற்கு தே, தே கோ. அவ்வளவே தான், வெரி ஈஸி. ஓகே, நெக்ஸ்ட் அவன் போகிறான். ஓகே, அவன் என்பது வந்துச்சுண்டா எப்படி நாங்கள் சொன்னோம்? ஹீ. ஹீயோட வினை சொல்லுக்கு இறுதியில் ஒரு இஸ் என்ற சவுண்ட் சேர வேண்டும். So he goes, goes. Okay, அவள் போகிறாள், she goes. Next அது போகிறது, it goes, it goes. Very easy. அதே போல் இது போகிறது எப்படி வரும்? இது என்பதற்கு this, this goes. Okay, this என்பது ஒருமை, இது இது. எனவே நாங்கள் கோ கூட இஸ் சேர்க்க வேண்டும். It goes. அது போகிறது, that goes. இவை போகின்றன, these go. Okay, these என்பது இவை, பன்மை. ஸோ நாங்கள் go என்று யூஸ் பண்ணுவோம். These go. அவை போகின்றன, those go. Understood? So இப்போ நாங்கள் படித்த இந்த நிகழ்கால வாக்கியங்கள் எல்லாமே எந்த மாதிரியான விஷயங்களை சொல்ல யூஸ் பண்ணப்படுதுன்னு கேட்டால், தொடர்ச்சியாக நாங்கள் இந்த விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் இந்த விதமான சென்டென்ஸில் நாங்கள் சொல்ல வேண்டும். ஐ ஈட் என்பதோட மீனிங் நான் எப்போவுமே சாப்பிடுகிறேன். I eat pizza daily, நான் தினமும் பீட்சா சாப்பிடுகிறேன். I eat rice everyday, rice என்பது சோறு, நான் சோறு தினமும் சாப்பிடுகிறேன். இவ்வாறாக நாங்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய வேலையை சொல்லத்தான் இந்த மாதிரியாக நாங்கள் சென்டென்ஸை பாவிக்க வேண்டும். I eat, you eat, they eat, இந்த மாதிரி. ஓகே, தொடர்ச்சியான செயற்பாடுகள் எங்களோட எப்போவுமே நாங்கள் அதை செய்வோம் என்று சொல்லும்போது தான் இந்த மாதிரியாக சென்டென்ஸ் அமைப்பை நாங்கள் யூஸ் பண்ண வேண்டும். ஐ ப்ளே என்றால் நான் எப்போவுமே விளையாடுறேன். ஓகே, I cook, ஆமாம் நான் சமைக்கிறேன். இந்த மாதிரியாக தொடர்ச்சியான செயற்பாடுகள் நிகழ்காலத்தில் நாங்கள் இந்த விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறோம்.
I work in a school. நான் ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்குறேன். ஒர்க் என்றால் வேலை பார்த்தல். She works in a hospital. அவள் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறா. ஓகே, இது தொடர்ச்சியான ஆக்ஷன். எப்பவும் இந்த காலத்தில், நிகழ்காலத்தில் அவளோட வேலை அதுதான், ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறா. ஸோ இந்த மாதிரியான தொடர்ச்சியான ஆக்ஷன்ஸை சொல்லத்தான், தொடர்ச்சியான செயற்பாடுகளை சொல்லத்தான் நாங்கள் இந்த மாதிரியாக யூஸ் பண்ணுவோம். பட் நாங்கள் இப்போ ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறோம், இப்போ நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், இப்போ விளையாடி கொண்டிருக்கிறேன், இப்போ படித்து கொண்டிருக்கிறேன், இந்த மாதிரி இப்போ நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களை சொல்ல நாங்கள் ஏற்கனவே படித்த சென்டென்ஸ் டைப்பை யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இங்கிலீஷில் இந்த மாதிரியாக இப்போ நடக்கிற விஷயங்களை சொல்ல ஒரு வேறு விதமான சென்டென்ஸ் அமைப்பு இருக்குது. அதையும் நீங்கள் படித்து கொள்ள வேண்டும். Okay, let's see it. Okay, இப்படி நாங்கள் இப்போ செய்து கொண்டிருக்கிற ஆக்ஷன்ஸை பற்றி பேசும் பொழுது பெயர்ச்சொல், அதாவது எழுவாய் ப்ளஸ் வினைச்சொல் மட்டுமே யூஸ் பண்ணுறது இல்லை. ஓகே, அந்த எழுவாய்க்கும் பயனிலைக்கும் இடையில ஒரு ஹெல்பிங் வேர்ப், ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஒரு வேர்டை நாங்கள் யூஸ் பண்ண வேண்டும். ஓகே, ஹெல்பிங் வேர்ப் இதில் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பெயர் சொல்லை பொறுத்து, எழுவாயை பொறுத்து அந்த ஹெல்பிங் வேர்ப் வித்தியாசப்படும். மூன்று ஹெல்பிங் வேர்ப்ஸ் நாங்கள் நிகழ்கால வாக்கியங்களுக்காக பாவிக்கிறோம். அவை என்னென்னு கேட்டால் am, is, are. Okay, so I, I என்றால் என்ன? நான். நான் என்ற இந்த பெயர் சொல்லுக்காக ஓகே நாங்கள் பாவிக்கக்கூடிய helping verb am. Am. Okay, நாங்கள் ஆமை எப்போவுமே ஐ கூட மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். வேறு எந்த விதமான பெயர் சொல் கூடயும் நாங்கள் ஆம் அப்படின்ற ஹெல்பிங் வேர்பை யூஸ் பண்ணுவதில்லை. அண்டர்ஸ்டுட்? அப்போ நாங்கள் இந்த சென்டென்ஸ் எப்படி உருவாக்குது? நான் இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் இப்போ என்று சொல்ல எப்படி? ஐ ஆம் ஈட்டிங். ஈட் கூட இங் இங் அப்படின்ற சவுண்டை நாங்கள் யூஸ் பண்ண வேண்டும். நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் ஈட்டிங். ஈட்டிங். ஈட் என்பது தான் சாப்பிடு அப்படின்ற அந்த வினைச்சொல். அதோடு சேர்த்து நாங்கள் இங் இங் என்ற சவுண்டை சேர்க்க வேண்டும். ஈட்டிங். ஐ ஆம் வந்துச்சுன்னு சொன்னால் ஈட் என்று போடுவதில்லை. எப்படி யூஸ் பண்ண வேண்டும்? ஈட்டிங். ஐ ஆம் ஈட்டிங். நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். அண்டர்ஸ்டுட்? அதே போல தான் நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் என்பதற்கு நாங்கள் எந்த ஹெல்பிங் வேர்பை யூஸ் பண்ணுவோம்டா? ஆ ஆ. ஓகே, எப்படி? ஆ, we are eating. Eating, இங் என்ற சவுண்டு சேர்த்த வேண்டும் வினைச்சொல் கூட. We are eating, நாங்கள் இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம், இப்போ நடந்து கொண்டிருக்கிற விடயம். அதே போல் நீ சாப்பிட்டு கொண்டிருக்கிறாய். நீ என்பதற்கான இங்கிலீஷ் வேர்டு என்ன? You. You are eating. Okay, you என்பதற்கும் நாங்கள் ஹெல்பிங் வேர்பாக ஆ என யூஸ் பண்ண வேண்டும். ஸோ எவற்றுக்காக நாங்கள் ஆ என ஹெல்பிங் வேர்பாக யூஸ் பண்ணுறோமெண்டா நாங்கள், வி. அதுக்கு நெக்ஸ்ட் நீ அல்லது நீங்கள், யூ. இது கூடயும் நாங்கள் எந்த ஹெல்பிங் வேர்பை யூஸ் பண்ணுவோம்? ஆ. அது மட்டும் இல்லை, தே, தே அவை அல்லது அவர்கள். ஓகே, இது கூடவும் நாங்கள் ஆ அப்படின்ற ஹெல்பிங் வேர்பை யூஸ் பண்ணுவோம். அத்தோடு வரக்கூடிய எந்த பன்மையான பெயர் சொற்கள் கூடயும், அதாவது சிறுவர்கள், ஓகே, மாணவர்கள், கோழிகள், இந்த மாதிரியாக பன்மையாக வருபவற்றோடையும் நாங்கள் ஆ அப்படின்ற ஹெல்பிங் வேர்பை யூஸ் பண்ணுவோம். Okay, you are eating. Okay, அதையும் நன்கு மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த வினைச்சொல் கூட இங் இங் என்ற ஒரு சவுண்ட் வர வேண்டும். You are eating, நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். They are eating. Eating. Okay, அவை, அவை என்று நாங்கள் கொண்டு சுட்டி காட்டி அவை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றன. Those, those are eating. இவை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றன அண்டு எங்களுக்கு பக்கத்தில் உள்ள சில விஷயங்களை சுட்டி காட்டுறோம். So these, these are eating. Understood? சிறுவர்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க. Children are eating. கோழிகள் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றன. ஹென்ஸ், கோழிகள் என்பது hen, hens. Hens are eating. Understood? Okay, இவ்வாறாக ஈஸியாக உங்களுக்கு சென்டென்ஸ் உருவாக்கி பேசலாம். நெக்ஸ்ட், அவன், அவள், அது, அத்தோடு ஒருமையான பெயர் சொற்கள் வந்தால் நாங்கள் எந்த ஹெல்பிங் வேர்பை யூஸ் பண்ணுவோம்னு சொன்னால் is. Is. Okay, அவன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். எப்படி? He is eating. He is eating. அவள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாள். She is eating.
அது சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. It is eating. Understood? Sonia சாப்பிட்டு கொண்டிருக்கிறாள். Sonia is eating. நாய் சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. Dog is eating. கிளி சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. கிளி என்பது parrot. Parrot is eating. Okay, இவ்வாறாக இப்போ நிகழ்காலத்தில் இப்போ நடந்து கொண்டிருக்கிற விஷயத்தை பற்றி பேசினாங்க. எங்களுக்கு தேவையான பெயர் சொல் கூட, ஓகே, எழுவாய் கூட ஒரு ஹெல்பிங் வேர்ப், அடுத்து வேர்ப். வேர்ப் என்பது வினைச்சொல். அதையும் யூஸ் பண்ணி ஈஸியாக பேசிக்கொள்ளலாம். பட் நிகழ்காலத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக எப்போவுமே செய்யக்கூடிய விஷயங்களை பற்றி சொல்கிறதுக்கு இந்த மாதிரி ஹெல்பிங் வேர்ப் எல்லாம் யூஸ் பண்ணுவதில்லை. ஜஸ்ட் எழுவாய் கூட ஒரு வினை சொல்ல சேர்த்து பேச வேண்டும். அந்த வினை சொல்லோட அடிப்படையான அமைப்பிலேயே சேர்த்து பேச வேண்டும். ஸோ இப்போ ஒரு எக்ஸசைஸுக்காக நாங்கள் ஒரு வினை சொல்லை எடுத்து பார்க்கலாம். விளையாடு. விளையாடு என்று நாங்கள் எப்படி இங்கிலீஷில் சொல்வது? ப்ளே. ப்ளே. ஓகே, ஸோ இதை வச்சு வழக்கமாக ஒருவர் விளையாடுகிறார் அப்படின்றதாக நாங்கள் இப்போ சொல்ல வேண்டும். ஓகே, நிகழ்காலத்தில் தினமும் விளையாடுகிறார் அல்லது வாரத்துக்கு ஒரு தடவை, இந்த மாதிரியான விஷயத்தை நாங்கள் சொல்ல போகிறோம். ஓகே, நான் விளையாடுகிறேன். ஓகே, வழக்கமாக இப்படி சொல்ல நாங்கள் எந்த மாதிரி சென்டென்ஸ் உருவாக்க வேண்டும்? I play. I play. நாங்கள் விளையாடுகிறோம். அது எப்படி? We play. நீ விளையாடு. You play. அவர்கள் விளையாடுகிறார்கள். They play. Very easy. Next, அவன் விளையாடுகிறான். அவன் தினமும் விளையாடுகிறான். இந்த மாதிரி சொல்ல he plays. Okay, is சவுண்டினை மறக்கக்கூடாது. அவள் விளையாடுகிறாள். She plays. அது விளையாடுது. It plays. குழந்தைகள் விளையாடுகிறார்கள். Children play. நாய் விளையாடுகிறது.
Dog plays. Okay, இவ்வாறாக சென்டென்ஸ் உருவாக்கலாம். நெக்ஸ்ட், இப்போ ஒருத்தர் விளையாடி கொண்டிருக்கிறார், இந்த டைமில் விளையாடி கொண்டிருக்கிறார்னு வச்சா நாங்கள் எப்படி சென்டென்ஸ் உருவாக்குவது? நான் விளையாடி கொண்டிருக்கிறேன். I am playing. Playing, இங் இங் என்ற சவுண்டை கடைசியாக சேர்க்க வேண்டும். ஓகே, ஐ ஆம் பிளேயிங். அடுத்து நாங்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம். இப்போ விளையாடி கொண்டிருக்கிறோம். அது எப்படி? We are playing. Okay, நீ விளையாடி கொண்டிருக்கிறாய். அது எப்படி? You are playing. அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்பது they. They are playing. Next, அவன் விளையாடி கொண்டிருக்கிறான். இப்போ அவன் விளையாடி கொண்டிருக்கிறான். அது எப்படி சொல்வது? He is playing. அவள் விளையாடி கொண்டிருக்கிறாள். எப்படி? She, she is playing. Understood? அது விளையாடி கொண்டிருக்குது. எப்படி? It is playing. So இன்றைக்கு நாங்கள் ரெண்டு விதமான சென்டென்சஸை உருவாக்குற அமைப்பை பார்த்தோம். ஓகே, ரெண்டு விதமான சென்டென்ஸ் என்றாலும் நீங்கள் இந்த விதத்தில் நிறைய சென்டென்சஸை உருவாக்கி பார்க்கலாம். ஓகே, ஸோ இதுக்காக நீங்கள் மெயின்லி முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் இந்த வினை சொற்கள். ஓகே, ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பேச அந்தந்த செயற்பாடுகளுக்குரிய ஆங்கில பெயர்களை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். ஓகே, எழுவாயாக வரக்கூடியது எல்லாமே நாங்கள் பார்த்துட்டோம். என்ன ஐ, வி, யூ இந்த மாதிரி எல்லாவற்றையும் பார்த்துட்டோம். மேலதிகமாக வேணுமெண்டா உங்களுக்கு வெவ்வேறு பெயர்கள் அவற்றை ஏற்ற மாதிரியான இடங்களில் யூஸ் பண்ணலாம். For example Meera, Sonia, students மாணவர்கள். ஓகே, ஒரு பர்சனோட பேர், ஒரு ஆளினுடைய பேர் அல்லது அதற்கான பொது பெயர், மாணவர்கள், ஆசிரியர்கள், ஓகே, வியாபாரிகள், இந்த மாதிரியான பெயர்களை நீங்கள் தெரிஞ்சிருந்தால் போதுமானது. ஓகே, மாணவர்கள்டா ஸ்டூடெண்ட்ஸ், ஆசிரியர்கள் டீச்சர்ஸ், ஓகே, வியாபாரிகள் பிஸ்னஸ்மேன். அவை பெரும்பாலும் நீங்கள் தெரிஞ்ச விடயங்களாக இருக்கும். ஓகே, பட் செயற்பாடுகளுக்குரிய ஆங்கில வேர்ட்ஸை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டும். ஓகே, ஸோ இன்றைக்கு நான் உங்களுக்கு கட்டாயமாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் பேசுகிறதுக்கு தேவையான இருபத்தி ஐந்து வினை சொற்கள் ஓகே, வினைச்சொற்கள் என்பது வேர்ப்ஸ். வேர்ப்ஸ் இதை நன்றாக மைண்டில் வச்சுக்கொள்ளுங்க. இருபத்தி ஐந்து வேர்ப்ஸை அவற்றினுடைய அடிப்படையான ஃபார்மில் சொல்லித்தர போகிறேன். அடிப்படையாக அவற்றை நாங்கள் எப்படி சொல்வது என்று. அடிப்படை என்றால் விளையாடு, படி, சாப்பிடு, அந்த மாதிரியான மீனிங்கில் வரக்கூடியது. ஓகே, that is the அடிப்படை ஃபார்ம். ஸோ முக்கியமாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய இருபத்தி ஐந்து வேர்ப்ஸை சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அவற்றை வச்சு கண்டிப்பாக நீங்கள் நான் சொல்லிக் கொடுத்த எல்லா விதமான சென்டென்ஸையும் உருவாக்கி பார்க்க வேண்டும். ஓகே, அந்த இருபத்தி ஐந்து வேர்ப்ஸையும் வைத்து ஒவ்வொரு பெயர் சொல்லுக்கும் வெவ்வேறான இந்த இரண்டு விதமான சென்டென்சஸையும் நீங்கள் உருவாக்கி பார்க்க வேண்டும். ஓகே, வழக்கமாக செய்கிற வேலையாக இருந்தால் எப்படி சென்டென்ஸ் உருவாக்குவது, அதையும் நீங்கள் உருவாக்கி பார்க்க வேண்டும். அதே போல் இப்போ செய்து கொண்டிருப்பதாக இருந்தால் எப்படி சென்டென்ஸ் உருவாக்குவது, அதையும் நீங்கள் எழுதி அல்லது சொல்லி பார்க்க வேண்டும். அண்டர்ஸ்டுட்? ஸோ இப்போ நாங்கள் ஒவ்வொரு வேர்பாக பார்க்கலாம்.